Hi friends, welcome to Shanu Sowmi Lifestyle. ஆமாங்க, நம்ம சேனலை வந்து ஷானு சௌமி லைஃப் ஸ்டைல்னு மாற்றிருக்கேன். எப்படி இருக்குது நேமுன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிள்ளைங்கள்லாம் வீட்டில் தான் இருந்தாங்க. பிள்ளைங்க வீட்டில் இருந்தாலே அன்றைக்கி டே எப்படி போகும்னு உங்களுக்கு தெரியும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைங்க வீட்டில் இருக்கிறதுக்கும் ஸ்கூலில் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஏன்னா பிள்ளைங்க வரதுக்குள்ளே வேகமாக வேலை செய்யணும்னு சொல்லி வேக வேகமாக எல்லா வேலையும் செய்வோம். ஈவினிங் பிள்ளைங்க வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சு வைப்போம், அந்த மாதிரி செய்வோம். இதே பிள்ளைங்க வீட்டில் இருந்தால் நம்ம பார்த்திங்கன்னா ரொம்ப லேசியாக தான் வேலை பார்ப்போம். பிள்ளைங்களோடு சேர்ந்து நான் என்னென்ன ஒர்க் பண்ணேன்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மதியம் ஒரு மூணு மணி இருக்குங்க. ஸோ மூணு மணிலேருந்து தான் இந்த வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாட்டி வந்திருந்தாங்க. அந்த பாட்டிக்கிட்ட அந்த நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, அந்த ப்ளவுஸ் பீட் அந்த மாதிரிலாம் வாங்குவேன். ஸோ அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. நான் ஆல்ரெடி வந்து நிறைய எடுத்துட்டேன் இந்த பாட்டிகிட்ட. சரி, இப்போ எனக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் பீட் மட்டும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதை மட்டும் எடுத்தேன். ஸோ இந்த இன்ஸ்கர்ட்லாம் வந்து இந்த எம்ப்ராய்டிங், லைட் எம்ப்ராய்டிங் போட்டது வந்து வெறும் வந்து நூற்றி பத்துனாங்க. ஸோ இது வந்து நல்லா பெரிய பெரிய எம்ப்ராய்டிங் போட்டிருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா அப்படின்னாங்க. சாரி, இரநூத்தி பத்து ரூபா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து எடுக்கலை இன்ஸ்கர்ட், என்கிட்ட நான் ஆல்ரெடி எடுத்துட்டேன், என்கிட்ட இருக்குது. ஸோ ஆனால் எம்ப்ராய்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. இந்த பாட்டி எடுத்துக்கோ சொல்லி கம்பல் பண்ணாங்க, நான் எடுக்கலை. இந்த ப்ளவுஸ் பீட் தான் எடுத்தேன், இந்த பிளாக் கலரில்
நல்லா இருந்துச்சு அந்த டிசைனு. ஸோ அது மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஆனாலும் பாட்டி கம்பல் பண்ணிகிட்டே இருந்தாங்க, இது எடுமா அது எடுமான்ட்டு. எடுக்கலை. நம்ம வந்து ஆசைப்பட்டு அது இதுன்னு எடுக்கிறது வந்து எனக்கு வந்து அனாவசியமாக தேவையில்லாமல் செலவு பண்ணுறது பிடிக்காது. ஸோ அதனால் பாட்டியை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த ப்ளவுஸ் பிட் மட்டும் எடுத்துட்டேன். ஏன்னா வயசானவங்க வந்தாங்கன்ற வந்தாங்களேன்றதுக்காக தான் அந்த ப்ளவுஸ் பிட் எடுத்தேன். சார்லி பார்த்திங்கன்னா இன்றைக்கி தூங்காமல் முழிச்சிட்டு இருந்தான். அவனையும் அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கலான்னு எடுத்திருந்தேன். அவன் நல்லா ஜம்ப் பண்ணுவான், நம்ம சொன்னால் மட்டும் பண்ண மாட்டான் அவன். அவனுக்காக தோணுச்சுன்னா நல்லா ஜம்ப் பண்ணிகிட்டே இருப்பான். அப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து ஒரு பதினோரு மணி போலயே நான் வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டேன். ஸோ அது இப்போ ஓரளவுக்கு காஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்துடணும், ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது. ஸோ இதையும் எடுத்து மடித்து வச்சிடணும். எனக்கு உடனே துணி எடுத்து மடித்து வச்சிடணும். அதை தூக்கி கொண்டு போய் அப்படி குவியலாக போட்டு வைக்கிறது பிடிக்காது.
நைட்டு ச டின்னருக்கு வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் சிக்கன் இருந்துச்சு. ஸோ அதுதான் சிக்கன் கிரேவி வந்து செஞ்சுட்டு கூட சப்பாத்தி செஞ்சுக்கலான்ட்டு வந்தாச்சு. இப்போ வந்து சிக்கன் கிரேவி செஞ்சு வச்சுட்டு சாப்பிட போகிற நேரத்தில் சப்பாத்தி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா முதல்ல கடாயில் ஆயிலை சேர்த்துட்டு கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது கூட கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துட்டேன். சேர்த்து அது வந்து பொரிஞ்சு வந்தோன்னே கூடவே பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வந்தோன்னே இது கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
சேர்த்து நல்லா கலர் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ இதில் கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருந்தேன். ஸோ அந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்கள் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். கூடவே ஒன்றரை ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நைட்டுக்கு மட்டுன்றதுனால ரொம்ப கம்மி குவான்டிட்டியில் தான் நான் செய்கிறேன். ஸோ அதனால் நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு அதையும் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா நம்ம சுருளை வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோன்னா எண்ணெய் பிரிஞ்சு இருந்துடும். அதுக்குள்ளே நம்ம ஒரு அன்பாக்சிங் பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜு வாங்க போகும்போது எனக்கு வந்து இது கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க வசந்தன் கோலை, அதாவது டைனிங் செட்டுன்னு கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் என்ன எனக்கு டைமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜு வாங்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பத்து பன்னெண்டு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன், முடியவே இல்லை. இன்றைக்கி தான் கொஞ்சம் டைம் இருந்துச்சு. பிள்ளைங்க வீட்டில் இருந்ததுனால அவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வீடியோ எடுத்தாங்க. ஸோ அதான் ஷேர் பண்ணிடலான்ட்டு. முதல்ல பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கரண்டி ஆல்ரெடி பாப்பா எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி இது கொடுத்த பாக்ஸ் எல்லாம் தூக்கி போட்டாங்க. அந்த க ரெண்டு குழம்பு கரண்டி மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பாக்ஸ் எல்லாம் தூக்கி போட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து ஒரு ஆறு கிண்ணம் போல் கொடுத்துருந்தாங்க. சூப் கிண்ணம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து நம்ம குழம்பு வைக்கிற மாதிரி ஒன்றும், கூடவே வந்து காய் நம்ம எதாவது செஞ்சால் வைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி அதுக்கு ரெண்டுக்கும் மூடி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வெயிட்டாகவும் இருந்துச்சு. நல்ல வெயிட்டுங்க. ஸோ நல்ல கிஃப்டாக தான் கொடுத்துருந்தாங்க வசந்தன் கோலை. ஸோ இது ரெண்டு கொடுத்துருந்தாங்க. இது கூட இந்த ஆறு கிண்ணம் கொடுத்துருந்தாங்க. அது போக ஒரு ஆறு குட்டி தட்டு போல் கொடுத்துருந்தாங்க. அதாவது நம்ம அந்த கூடவே வந்து இந்த எக்ஸ்ட்ரா காயெல்லாம் செஞ்சால் வச்சுக்குவோம்ல, ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்னா பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. இது கூட ரொம்ப பெரிய பிளேட் மாதிரி ஒரு ஆறு பிளேட் கொடுத்துருந்தாங்கங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு. நல்ல வெயிட், எல்லாமே நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. இதில் வந்து ஒரு ஆறு கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃப்ரிட்ஜ் வாங்கினதுக்கு இந்த கிஃப்ட்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் இல்லையா நமக்கு. ஸோ அதனால் இதெல்லாம் நான் யூஸ் பண்ணல, இதை எடுத்து வச்சுட்டேன். ஸோ ஏதாவது நல்ல நாளில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது தீபாவளி, பொங்கல் போல் அந்த மாதிரி நல்ல நாட்கள் வரும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். இதுதான் இந்த செட்டு தான் கொடுத்துருந்தாங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாப்பா தான் இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மில்டன் ஹாட் பாக்ஸ் வந்து பாப்பா ஸ்கூலில் ப்ரோக்ராம் நடந்துச்சு இல்லையா, அந்த வீடியோ கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன், பாப்பா டான்ஸ் ஆடினது. ஸோ அப்போ வந்து ஒரு கேம்ஸ் வச்சுருந்தாங்க பேரண்ட்ஸ்க்காக. அந்த கேம்ஸில் நான் வந்து வின் பண்ணேன். அதாவது செகண்ட் ப்ரைஸ் கிடச்சிச்சு எனக்கு.
அதுக்கு வந்து இந்த மில்டன் ஹாட் பாக்ஸ் கொடுத்தாங்க. அது போக இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நான் வந்து மீஷோவில் வாங்கியிருந்தேன். ரொம்ப ஒர்த்தாக இருந்துச்சுங்க. நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நல்ல வெயிட்டு. அந்த கைப்பிடி கூட நம்ம கை வந்து அதில் பட்டு வந்து கட் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப சேஃபாக அதுக்கு ஒரு இது மாதிரி கவர் மாதிரி போட்டு கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மீஷோவில் இந்த பொருள் ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒர்த்து தாங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா ஹெவியாக இருந்துச்சு, வெயிட்டும் நல்லா இருந்துச்சு, ரொம்ப பரவாயில்ல, சூப்பராக இருந்துச்சு மாடலும். எனக்கு வந்து இதை வந்து குப்பை அள்ளுறது போடுறதுக்கு எனக்கு வந்து மனசு வரல. ஏன்னா பாப்பா வந்து நான் பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கிறதுனால அது வந்து அடிக்கடி நம்ம மறந்து வெயிலில் வச்சிருவோமா, அது வந்து இதாகிடுது, உடஞ்சி போயிடுது வெயில் பட்டு பட்டு. ஸோ அதனால் அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துருந்தோம்ல, அதெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா வேக விட்டுக்கலாம். நான் அதுக்கிடையிலே பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு முடிக்கலாம். பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. குயிக்காக செஞ்சிடலாம், ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இது சப்பாத்தியோட, சாதத்தோட, இட்லி தோசையோடையும் சாப்பிட சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. சூப்பராக குயிக்காக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து சப்பாத்தி செஞ்சுக்க வேண்டியதுதான். இப்படி தான் போச்சு அன்றைக்கி பார்த்திங்கன்னா லீவ் அன்றைக்கி சாட்டர்டே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயந்தரத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா சரியான மழை. நான் வந்து பாப்பாவெல்லாம் படிக்க சொல்லிட்டேன். ஈவினிங்க்கு மேலே ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி போல் படிக்க படிங்கம்மா அப்படின்னு சொல்லி படிக்க வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம கூட இருந்தால் தான் படிப்பாங்க பிள்ளைங்க. ஸோ அதனால பாருங்கள் எவ்வளோ பெரிய மழைன்ட்டு, சரியான மழைங்க, செம்ம மழை அன்னைக்கு. மழை வந்து இன்றைக்கி பெய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கொஞ்சம் ஸ்கூல் டைமில் பெய்யும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பிள்ளைங்க வந்து மழையில் நனைஞ்சிட்டு வருவாங்களே அப்படின்றதுனால. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks.